தமிழகத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் வேளாண்குடி உறவுகளுக்கும் Tamil Nadu வைகை விவசாய சங்கத்தின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போன வருஷம் தீபாவளிக்கு டாஸ்மார்க்கில் 430 கோடி ரூபா டார்கெட் வச்சாங்க. இந்த ஆண்டு டாஸ்மார்க்கில் டார்கெட்டு 600 கோடி ரூபாய்க்கு வச்சாங்க. நம்ம ஆளுங்க விடுவாங்களா? 789 கோடி ரூபாய்க்கு டாஸ்மார்க்கில் வருமானம் பெருகிருக்கு. அதுக்காக அரசு துறை அதிகாரிகளும் அமைச்சர் பெருமக்களும் திட்டம் போட்டு எவ்வித தங்கும் இல்லாமல் தடையும் இல்லாமல் சரக்குகள் கொண்டு வர்றதுக்கு, லாரிகள் வர்றதுக்கு சாலைகளெல்லாம் சீரமைச்சு அத்தனை பணிகளும் இலகுவாக செஞ்சு கொடுத்துருந்தாங்க. தமிழகத்தில் இருக்க விவசாயிகள் கடலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கடலூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட காவேரி டெல்டா பகுதி விவசாயிகள் இந்த ஆண்டு கஷ்டப்பட்டு உழைச்சு 6 மாசமா காலமா அல்லும் பகலும் உழைச்சு அத்தனை நெல்களையும் நெல் கொள்முதல் கொண்டு வந்தா நெல் கொள்முதல் செய்யறதுக்கு அரசு துறை அதிகாரிகள் இல்லை, ஒரு சில இடங்கள்ல சாக்குகள் இல்லை, ஒரு சில இடங்கள்ல சணல் இல்லை. அப்படியே இருந்தா நெல் கொள்முதல் செய்யறதுக்கு ஏத்துறதுக்கு லாரிகள் வரல. அப்போ 33 நாளா பேஞ்ச மழையில ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற விவசாயிகள் டோக்கனை வாங்கி வச்சுக்கிட்டு நெல்லை விற்க முடியாம நெல்லை கொள்முதல் செய்ய முடியாம பட்ட பாட்டுக்கு அளவே இல்லை. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு விவசாயியும் சொல்லான துயரத்துல இருக்கும் போல என்ன செய்யறாங்க, யார்கிட்ட சொல்லுவாங்க, யார்கிட்ட சொல்லி அழுகிறது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் போயிருக்கும் போல Tamil Nadu க்கு எதிர்கட்சி தலைவர் நேரடியா டெல்டா பகுதியை ஆய்வு செய்கிறார். ஆய்வு செஞ்ச பின்னாடி அந்த செய்தி தொலைக்காட்சியிலையும் ஊடகத்திலையும் மிகப்பெரிய பிரதிபலிப்பை கொண்டு வந்த பின்னாடி அரசு அதிகாரிகள் உடனடியா ஓடோடி போறாங்க. எங்க போறாங்க? தலைமைச் செயலகத்துல தமிழக முதல்வர்கிட்ட போட்டா சூட்டு நடத்துறதுக்கு அந்த முளைச்ச நெல்லை எடுத்துட்டு போய் எத்தனை சென்டிமீட்டர் தான் முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் என்ன செய்யாரு, அவருடைய வேலை என்ன செஞ்சிருக்காரு, சமீபத்துல வந்த பைசன் படத்தை பார்த்துட்டு பைசன் படத்துக்கு அவர் வந்து என்ன சொல்றாரு, கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காரு. இங்க விவசாயம் எல்லாம் நாங்க அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு உழைச்சது, களத்து மேட்லையும் வயல்லையும் வரப்புலையும் கடந்த ஒவ்வொரு சூழ்நிலையும் தாண்டி நாங்க போய் சொன்னோம்னா அவர் பைசனை பார்த்துட்டு கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப அவங்க என்ன செய்றாங்க, கிட்டத்தட்ட மழையில நனைஞ்சு விளைஞ்ச நெல்லை, அறுவடை செஞ்ச நெல்லை, உற்பத்தி செஞ்ச நெல்லை விவசாயிகள் ஒவ்வொரு டோக்கனா வாங்கி வச்சுக்கிட்டு குடோன் வசதி இல்லாமையும் இருக்கிறாங்க. தமிழக முதல்வர் இந்த குடோன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, இந்த உணவு பிரச்சனை தீர்ப்பதற்கு, நெல்லை கொள்முதல் செய்யறதுக்கு 309 கோடி ரூபாய் என்ன செஞ்சாங்க? பட்ஜெட்ல அறிவிச்சாங்க. இந்த 309 கோடி ரூபாய் 38 மாவட்டங்களையும் எத்தனை இடத்துல கட்டியிருக்கிறாங்க? அந்த கட்டடம் இங்க இல்ல 4 வருஷ காலங்கள் முடிஞ்சு வச்சு இனிமேல் தான் கட்டுறதுக்கு பூமி பூஜை போட போறாங்களா என்னன்னு தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா ஆந்திராவுல வருஷத்துக்கு 1.5 லட்சம் கோடி டன் வந்து என்ன செய்றாங்க, நெல்லை உற்பத்தி செய்யறாங்க. கர்நாடகாவுல 7 லட்சம் கோடி டன் வந்து உற்பத்தி செய்யறாங்க. Tamil Nadu ல 70 லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செய்ய முடியுது. 3 போகத்துக்கும் நமக்கு தேவை 90 லட்சம் மெட்ரிக் டன். அப்ப நம்ம என்ன செய்யறோம்? 20 லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு அண்டை மாநிலத்துல கையேந்த வேண்டிய ஒரு அவல நிலை நீடிக்குது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க? நான் ஆந்திரால இருந்து உற்பத்தி செஞ்சுட்டு வந்தேன், கர்நாடகால இருந்து உற்பத்தி செஞ்சுட்டு வந்துடுறேன், குஜராத்ல இருந்து உற்பத்தி செஞ்சுட்டு வந்தேன், அதே போல நாங்க வந்து சத்தீஸ்கர்ல இருந்து உற்பத்தி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த ஊர்லயாவது அடுக்குமா? மத்திய அரசாங்கம் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு 2369 ரூபா தர்றாங்க. Tamil Nadu அரசு ஒரு மூட்டைக்கு 131 ரூபா கொடுக்குது. இவங்க சரியான அதிகாரிகள் போட்டு ஆய்வு செஞ்சு அதற்கான குடோனை செஞ்சு கொடுக்கறதும் இல்லை, அதற்கான வசதியை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கறதும் இல்லை. இப்படியா டெல்டா பகுதி மாவட்டங்கள்ல 33 நாள் நனைஞ்ச மழையில 31,000 மூடைகள் நனைஞ்சு வேஸ்டா போச்சு. அதுக்கு அரசு தரப்புலையும் அதிகாரி தரப்புலையும் அமைச்சர் தரப்புலையும் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? 1 சென்டிமீட்டர் தானே கூட வந்துச்சு, அவங்க ஆட்சியில அத்தனை அவ்வளவு நீளமா வந்துச்சு, எங்க ஆட்சியில குறைச்சுதான் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி செஞ்சா விவசாயியுடைய கண்ணீர், விவசாயியுடைய வேதனை, விவசாயியுடைய சோகம் எப்ப தீரும்? எப்பதான் தீர்த்து வைப்பீங்க? இந்த 309 கோடி ரூபாய் எங்க? அதற்கான விளக்கத்தை தமிழக முதல்வரும் உணவுத்துறை அமைச்சரும் அதே போல இந்த டாஸ்மாக் துறை அமைச்சரும் அதே போல வேளாண் துறை அமைச்சரும் வேளாண் துறை அதிகாரிகளும் எப்பதான் எங்களுக்கு வந்து அதற்கான நியாயத்தையும் நேர்மையும் விளக்கத்தையும் தருவீங்கன்னு Tamil Nadu வைகை விவசாய சங்கத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.